Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம இந்த பதிவுல பார்க்கறது வந்து அக்டோபர் மாதத்தினுடைய ராசி பலன்கள். இந்த அக்டோபர் மாதம் வந்து ரொம்ப சிறப்பு அப்படிங்கும்போது பௌர்ணமி மற்றும் அமாவாசை. அமாவாசை வந்து ஐப்பசி அமாவாசை நமக்கு தீபாவளி, கௌரி நோன்பு மற்றும் கந்த சஷ்டி, இப்படிப்பட்ட ஒரு சிறப்புகள் வாய்ந்த ஒரு அக்டோபர் மாதத்தில் கிரக பெயர்ச்சிகளும் அமைந்திருக்கிறது. இந்த கிரக பெயர்ச்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஐப்பசி மாதத்துல, அதாவது அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு மேல் குரு வந்து அதிசாரமா கடகராசிக்கு போறாரு. ஸோ குரு வந்து ஒரு உச்சபலம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த அக்டோபர் மாதத்து பதினைந்து தேதிக்கு மேல் நமக்கு அமையுது. கிரக மாற்றத்துல வந்து செவ்வாய் தன்னுடைய சொந்த வீடான விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். சுக்கிரன் வந்து கன்னியில கொஞ்சம் நீச்சம் பெற்றிருப்பாரு. இப்படிப்பட்ட ஒரு கிரக அமைப்பில் நமக்கு சூரிய பகவான் வந்து அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதி வரைக்கும் கன்னி ராசியிலேயும், அதற்கு மேல் அவர் வந்து துலா சூரியன் நமக்கு கொஞ்சம் நீச்சம் பெற்றிருப்பார் சூரிய பகவானும். இந்த கிரக அமைப்புல ஒவ்வொரு ராசிகளுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் வந்து பாத்தீங்கன்னா வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு அற்புதமான மாதமாக அமையும். இந்த குரு பகவானின் மாற்றத்திற்கு மேல் இவர்களுக்கு ஐப்பசியில், அதாவது அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு மேல் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவர்கள் முக்கியமாக முக்கிய முடிவுகளை இவர்கள் எடுக்கலாம். ஆஹ் பெரிய அளவுக்கு எந்த விதமான மனதில் குழப்பங்களோ அல்லது பதற்றங்களோ என்பது கிடையாது. பட் இருந்தாலும் ஒரு சின்ன சின்ன குழப்பங்கள் அவ்வப்போது குடும்பத்தில் இவர்களுக்கு வந்து போகும். சந்திராஷ்டம தினங்களிலும் மற்றும் அஷ்டமி திதிகளிலும் இந்த மனக்கல மனக்கலக்கங்களும் மன கிளேசங்களும் வந்து போகலாம். ஆஹ் அக்டோபர் மாதத்தில் மேஷராசி நேயர்கள் கவனமாக இருக்க வேண்டியது, பொருளாதார ரீதியாக சற்று செலவுகள் அதிகமாக இருக்கும். தீபாவளி செலவுகள் சுப செலவுகளாகவே அமைகிறது. குடும்பத்தில் இருப்பவர்களுக்காக இந்த சுப செலவுகள் உண்டு. அக்டோபர் மாதம் இருபதாம் தேதிக்கு மேல் தீபாவளிக்கு பிறகு இவர்களினுடைய குடும்பத்தில் சில சுபங்கள் உண்டு. திருமணங்கள் நிச்சயிப்பது அல்லது ஆஹ் முடிவு செய்வது, திருமணங்களை முடிவு செய்வது, ஆஹ் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முடிவுகள் எடுப்பது, இது போன்ற சில சுப காரியங்கள் மேஷராசி நேயர்களுக்கு அக்டோபர் மாதம் இருபதாம் தேதிக்கு மேல் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பிள்ளைகள் விஷயத்தில் மிகவும் திருப்திகரமாக இருக்கு. படிக்க இருக்கக்கூடிய பள்ளி மாணவிகளுக்கும் மாணவர்களுக்கும் மனதிற்கு அமைதியும் சந்தோஷமும் ஏற்படும். இந்த மாதம் அக்டோபர் மாதத்தில் இவர்கள் பங்கு சந்தையின் முதலீடுகளை தாராளமாக செய்யலாம். இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்று சொன்னால் கந்தசஷ்டி காலத்தில் இவர்கள் ஆறு நாட்களும் சஷ்டி விரதங்கள் இருந்து முருகனை வழிபாடு செய்வதும், கௌரி நோன்பு இருந்து இந்த தீபாவளிக்கு பிறகு இவர்கள் சுமங்கலிகளுக்கு தாம்பூலம் கொடுப்பதும் மற்றும் வஸ்திரதானம் செய்வதும் மிகவும் விசேஷம். அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி திங்கட்கிழமை அன்று வரக்கூடிய பௌர்ணமி மிகவும் விசேஷமானது. ஏன்னா திங்கட்கிழமை சந்திரனுக்கு உண்டான நாள், சந்திரன் பலத்திருக்கக்கூடிய ஒரு நாள். அன்றைய நாளில் இவர்கள் குலதெய்வ பிரார்த்தனையை இவர்கள் செய்யலாம். முடிந்தால் திருமலா சென்று ஏழுமலையானினுடைய கருட சேவையை வணங்கிவிட்டு வந்தால் இவர்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். அக்டோபர் மாதத்தில் இவர்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் அக்டோபர் ஆறு, ஏழு, எட்டு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பின்பு அக்டோபர் மாதம் இறுதியான முப்பதாம் தேதி. இப்படிப்பட்ட இந்த ஒரு அக்டோபர் மாதத்தில் மேஷராசி அன்பர்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். இவர்கள் இந்த அக்டோபரில் ஞாயிற்றுக்கிழமை தோறும் கோதுமை தானம் செய்து சிவபெருமான் ஆலய வழிபாடும் செய்து வந்தால் எடுக்கக்கூடிய காரியங்களில் வெற்றிகள் உண்டு. ரிஷபராசி நேயர்கள். இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு பலவிதமான ஒரு முன்னேற்றங்கள் தரக்கூடிய ஒரு மாதமாக அமைகிறது இந்த அக்டோபர் மாதம். இவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் தன லாபங்கள் அதிகமாகவே இருக்கும். ராசிநாதன் சுக்கிரன் கேதுவுடன் ஒரு நாலாம் இடத்தில் இருந்தவர் ஐந்தாம் இடத்திற்கு சஞ்சாரம் செய்கிறார். நீச்சபங்க ராஜயோகமாக ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைகிறது. இவர்களுக்கு ஆறாம் இடத்தில் இருந்த செவ்வாய் ஏழாம் இடத்திற்கு வருவதனால் எவ்வளவோ காலமாக இருந்து வந்த கடன் பிரச்சனைகள் தீரும். புதிய வண்டி வாகனங்களுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. ரிஷபராசி அன்பர்களுக்கு அக்டோபர் மாதத்தில் குரு பகவானின் சஞ்சாரம் இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்திற்கு செல்வதனால் வாழ்க்கையில் பல முன்னேற்றங்களை பார்க்கலாம். சுகஸ்தானத்திற்கு வரக்கூடிய இந்த குரு பகவான் உச்சபலம் பெற்றிருப்பதனால் வாழ்க்கையில் இவர்களுக்கு ஒரு படி அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வீடு வாங்குவது, வண்டி வாகனங்கள் வாங்குவது மற்றும் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் இதனால் இருந்த கவலைகள் மாறுவது, இப்படிப்பட்ட பல கனவுகள் நிறைவேறக்கூடிய ஒரு காலமாக அமைகிறது. அலுவலகத்தில் அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். இதுவரையில் உங்களினுடைய வேலைகளுக்கு அங்கீகாரம் இல்லாமல் இருந்தது. தற்பொழுது அங்கீகாரம் பெற்று நல்ல ஒரு உயர்ந்த நிலையை நீங்கள் அடையலாம். மனதிற்கு அமைதியும் ஆரவாரம் இல்லாத ஒரு மாதமாகவும் இருக்கும். இதுவரையில் உங்களினுடைய தனிப்பட்ட உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பிள்ளைகளினால் ஏற்பட்ட கவலைகளும் மாறும். ஐந்து குடைய புத பகவான் ஆறாம் இடத்தில் சுக்கிரன் வீட்டில் இருப்பது, புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகமாக அமைகிறார்கள் இந்த மாதத்தில். ஆகையினால் ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் தன லாபங்கள் அதிகரிக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும். நீண்ட காலமாக நீங்கள் பிரிந்திருந்த நண்பர்கள், பிரிந்திருந்த உறவுகள் மீண்டும் வந்து சேருவது மனதிற்கு அமைதியை தரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு, பெண்களுக்கு குறிப்பாக இந்த மாதத்தில் உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு மனதில் சந்தோஷங்களும் மற்றும் உங்களினுடைய ஒரு மனதில் இருந்த குழப்பங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். மனபாரங்கள் தீரக்கூடிய மாதமாக அமைகிறது. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் என்று சொன்னால் அக்டோபர் ஆறாம் தேதி பௌர்ணமி மற்றும் அக்டோபர் இருபதாம் தேதி வரக்கூடிய தீபாவளி மற்றும் மறுநாள் அமாவாசை. இந்த தீபாவளி அமாவாசையில் குலதெய்வ பிரார்த்தனை செய்வது நல்லது. ஐப்பசி மாதம் பிறந்த பிறகு இந்த துலா மாசத்தில் காவேரி ஸ்நானம் செய்வது ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னும் ஒரு லக்ஷ்மிகரத்தை அதிகரிக்கும். கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய திவ்ய தேசங்கள் மற்றும் சிவன் ஆலயங்கள் தரிசனங்கள் ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் நல்ல பலன்களை கொடுக்கும். இவர்களுக்கு இந்த மாதத்தில் சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் அக்டோபர் பத்து, பதினொன்று, பனிரெண்டு மற்றும் அக்டோபர் மாதம் இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு. இந்த மாதத்தில் நீங்கள் உங்களினுடைய குலதெய்வத்தை வழிபட்டால் உங்கள் எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் வந்து ரொம்ப அரிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் ராசிநாதன் வந்து உங்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்காரு. துலாம் ராசியில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் ஆஹ் சுக்கிரன் இவர்களினுடைய இந்த பரிவர்த்தனை யோகம் வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிகமான பலனை வந்து கொடுக்கும். எந்த விதத்துலன்னு கேட்டீங்கன்னா உங்களினுடைய தொழில் ஸ்தானம் தான். ராசிநாதன் உங்களுக்கு ஐந்தாம் இடத்துலையும் குரு பகவான் ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்துல உச்ச பண் உச்சபலம் பெற்று இருக்கிறாரு. உங்க வார்த்தைகளுக்கு முதல்ல மதி மதிப்பும் மரியாதையும் ஓங்கும். வேலை செய்யற இடத்துல அங்கீகாரங்கள் அதிகமாக இருக்கும். முக்கியமா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் வந்து ஆறாம் இடத்திற்கு போயிடுறாரு. ஸோ இதனால் வரையில் இருந்து வந்த கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு தீரும். திருவாதிரை மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு யோகமான மாதம் என்று சொல்லலாம். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கும் அலைச்சல்களும் வேலைகளும் அதிகமாக இருக்கும். வருமானங்கள் இரு மடங்காக பெருகும். மிதுன ராசிக்காரர்கள் வியாபாரிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்தில், இந்த அக்டோபர் மாதத்தில் சென்ற மாதத்தை விட வருமானம் அப்படின்னு சொல்லும் பொழுது இரண்டு மடங்காக அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே உண்டு. அதனால வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளலாம். குடும்ப சூழ்நிலைகள் நன்றாகவே இருக்கும். பிள்ளைகளினுடைய திருமண பேச்சுக்கள், திருமணம் சம்பந்தப்பட்ட முடிவுகளை இந்த மாதத்தில் நீங்கள் எடுப்பதற்கு அருமையான மாதமாக அமைகிறது. நீண்ட நாளாக இருந்து வந்த கனவுகள் நிறைவேறும். ஒரு சிலருக்கு வெளியூர் பிரயாணங்கள், வெளிநாடு பிரயாணங்கள், இதில் நீங்கள் சென்று சாதிக்கக்கூடிய சில அமைப்புகளும் உங்களுக்கு வரப்போகிறது. மனதிற்கு திருப்தியான மாதமாக இருக்கும். ஆஹ் ஓரளவுக்கு உங்களினுடைய சந்தோஷங்களும் இரட்டிப்பாகலாம்.
பல நாட்களாக நீங்கள் செய்த முயற்சிகள், பல நாட்களாக நீங்கள் செய்து வந்த ஒரு கனவுகள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடியதாகவே அமைகிறது. அக்டோபர் மாதத்தில் கூட்டு தொழில் செய்பவர்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்ற காலமாகவே இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். நீண்ட நாளாக உங்களுக்கு இருந்து வந்த பொருளாதார பற்றாக்குறையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு மாறுகிறது. இந்த மாதம் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்திலையும் கவனங்கள் செலுத்த வேண்டும். ஆறாம் இடத்தில் செவ்வாய் இருப்பதனால் தன லாபங்கள் அதிகமாக இருந்தாலும் சற்று உடல் ஆரோக்கியத்திலையும் சோர்வு வரலாம். ஆகவே உடல் ஆரோக்கியத்தில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சற்று அக்கறையை நீங்கள் அதிகரிக்கலாம். அக்கறையை அதிகமாக நீங்கள் காட்டலாம். இந்த மாதத்தில் உங்களுக்கு வரக்கூடிய கடன் பாக்கிகள், நீங்கள் வசூல் செய்ய வேண்டிய பண பாக்கிகளை தக்க சமயத்தில் வசூல் செய்யலாம். வண்டி வாகனங்கள் வாங்குவது மாற்றுவதும் உங்களுக்கு நன்மையை தரும். அக்டோபர் மாதத்தில் சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் பதினைந்து, பதினாறு, பதினேழு மற்றும் இருபத்தேழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது. கந்த சஷ்டி காலத்தில் சஷ்டி விரதம் இருந்து முருகனாலய வழிபாடு சிறந்தது. முடிந்தால் திருச்செந்தூர் சென்று சூரசம்ஹாரத்தை வணங்கலாம். கடகராசி அன்பர்கள், இந்த மாதம் கடகராசி அன்பர்களுக்கு ஒரு அதிகமான ஜாக்பாட் கொடுக்கக்கூடிய மாதம் என்று சொல்லலாம். ராசியில் வரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு பல நன்மைகளை செய்ய காத்திருக்கிறார். மேலும் இவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் மாறக்கூடிய செவ்வாய் பகவானும் நல்ல ஒரு மன நிம்மதியை தரக்கூடிய மாதமாக இருக்கும். இதுவரையில் இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் கேதுவுடன் சேர்ந்து குடும்பத்தில் குழப்பங்களை கொடுத்தவர் இப்பொழுது மூன்றாம் இடத்திற்கு செல்கிறார். ஆகவே குடும்ப குழப்பங்கள் தீரும். வரக்கூடிய இந்த அக்டோபர் மாதத்தில் கடகராசி நேயர்களுக்கு இவர்களினுடைய வீட்டில் சுப காரியங்கள் காத்திருக்கிறது. பல மாதங்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய குழந்தை பாக்கியம் மற்றும் குழந்தை பிறப்பு இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்தக்கூடிய குழப்பங்களும் மாறும். கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு ஏறுமுகமான காலமாகவே அமைகிறது. கேது மற்றும் ராகுவின் சஞ்சாரம் கடகராசி அன்பர்களுக்கு பல விதங்களிலும் இந்த மாதத்தில் வெற்றியை தரும். சூரியனினுடைய மாற்றமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மனசாந்தியை கொடுக்கும். கடகராசி நேயர்களுக்கு, வியாபாரிகளுக்கு சுக்கிர பகவானின் சஞ்சாரமும் செவ்வாய் பகவானின் சஞ்சாரமும் நல்ல ஒரு புதிய தொழில் தொடக்கங்கள், கூட்டு தொழில் தொடக்கங்களுக்கும் வெற்றியை தரும். கடகராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை இந்த மாதம். சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் என்று சொன்னால் அக்டோபர் மாதம் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது மற்றும் அக்டோபர் மாதம் இறுதியான இருபத்தி ஒன்பது, முப்பது. சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் சூரிய பகவானின் மாற்றமானது கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு செல்கிறார் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி. இந்த மாற்றத்தில் உங்களுக்கு சூரிய பகவான் மற்றும் குரு பகவான், செவ்வாய் பகவான் இவர்களினுடைய மாற்றம் இந்த சிம்மராசி நேயர்களுக்கு மட்டும் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், குரு நாலு கிரகங்களினுடைய மாற்றமானது பெரிய ஒரு மாற்றத்தை உங்கள் ராசிக்கு கொடுக்கும். வாழ்க்கையில் இதுவரையில் தொய்வு நிலையில் இருந்தவர்களுக்கு, ஒரு இருட்டில் இருந்தவர்களுக்கு வெளிச்சம் தரக்கூடிய மாதம் என்று சொல்லலாம். சூரிய பகவான் அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்கு மேல் நீச்ச பலம் பெற்று இருந்தாலும் இந்த சிம்மராசி நேயர்களுக்கு துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் நன்மையை தரப்போகிறார். கூட்டு தொழில் முயற்சிகள், வியாபாரம் மற்றும் வியாபாரம் சம்பந்தப்பட்ட குழப்பங்கள் அனைத்தும் தீரும். சிம்மராசி நேயர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீர இந்த மாதத்தில் இவர்கள் குலதெய்வ பிரார்த்தனையை செய்யலாம். அக்டோபர் மாதம் ஐப்பசி மாதத்தில் இருபத்தி ஒன்றாம் தேதி வரக்கூடிய இந்த அமாவாசை இவர்களுக்கு சாதகமானது. அன்றைய நாளில் உங்கள் குலதெய்வ பிரார்த்தனையை செய்ய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரும். அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமியில் நீங்கள் அன்னதானங்கள் செய்யலாம். திருவண்ணாமலை சென்று கிரிவலம் செய்து வர இந்த மாதத்தில் வரக்கூடிய கிரக தோஷங்கள் தீரும். சிம்மராசி நேயர்களுக்கு இரண்டாம் இடம் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் இந்த மாதத்தில் அதிகமான சாதனையான பலன்களை கொடுப்பார். கன்னிராசி நேயர்கள் கன்னிராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் காலம் என்று சொல்லலாம். நாலாம் இடத்திற்கான இந்த குரு பகவான் உங்களுக்கு பதினோராம் இடத்திற்கு வருகிறார். உங்கள் சகோதர சகோதரிகளால் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இவர்களுக்கு நீங்கள் பட்ட கடனை தீர்க்கலாம். லாபத்தில் வரக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுக்கு நல்ல மென்மேலும் நல்ல பலனை கொடுக்க போகிறார். அலுவலகத்தில் சில பெரிய மாற்றங்கள் காத்திருக்கிறது. குரு உச்சபலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன தைரியமும் மற்றும் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பார்க்கலாம். சூரிய பகவான் ராசியிலிருந்து இரண்டாம் இடத்திற்கு செல்கிறார். மேலும் சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு வருகிறார். இப்படிப்பட்ட பல மாற்றங்கள் நிறைந்த இந்த அக்டோபர் மாதத்தில் கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மேன்மையை தரக்கூடிய மாதம் என்றே சொல்லலாம். பொருளாதார நிலைமைகள் அதிகரிக்கும். உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணம் இந்த மாதத்தின் இறுதியில் வந்து சேரும். அக்டோபர் மாதம் இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு உங்களுக்கு சாதகமான நாட்கள். கன்னிராசி நேயர்கள் இந்த அக்டோபர் மாதத்தில் சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமானை பிரார்த்தனை செய்ய குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு அவசியம் குழந்தை பாக்கியங்கள் ஏற்படுத்தும். மேலும் இந்த சஷ்டி காலத்தில் காவேரியில் ஸ்நானம் செய்து துலா காவேரி சென்று ரங்கநாதரையும் சேவித்து விட்டு வந்தால் சுக்கிரன் நீச்ச பலம் பெற்றிருப்பதனால் சுக்கிரனினால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் விலகும். துலாம் ராசி நேயர்கள் துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் குரு பகவான் பத்தாம் இடத்திற்கு வரப்போகிறார் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு மேல். ஆகையினால் வேலை இடத்தில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. மேலும் பனிரெண்டாம் இடத்தில் இருந்த சூரிய பகவான் தற்பொழுது ஜென்மத்தில் உங்களுக்கு நீச்ச பலம் பெற்று வரப்போகிறார். துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி சற்று சில குழப்பங்களை கொடுக்கக்கூடிய மாதம் என்றே சொல்லலாம். ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டது, கணவன் மனைவி விவகாரங்கள், தகப்பனிடத்தில் வந்து சேர வேண்டிய சொத்து விவகாரங்கள், இப்படி பலதரப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு சில மனக்குழப்பங்களை கொடுக்கும். இதுவரையில் கடன் பிரச்சனைகள், மற்றவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய நிலைமை, இது அனைத்தும் உங்களுக்கு சில மனக்குழப்பங்களையும் சில வருத்தங்களையும் கொடுக்கலாம். ஆகவே தங்களினுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசா புக்திகள் நடக்கின்றதோ அதற்கு தகுந்தாற்போல் ஆலயங்கள் சென்று பரிகாரங்கள் செய்து கொள்ளவும். இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு துலாம் மாசத்தில் அவசியம் ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாதரை சேவித்து துலா ஸ்நானம் செய்துவிட்டு வர கிரகதோஷங்கள் தீரும். இவர்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் என்று சொன்னால் அக்டோபர் பதினைந்து, பதினாறு, பதினேழு மற்றும் இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது. இந்த துலாம் ராசி அன்பர்கள் அவசியம் இந்த மாதத்தில் பண விவகாரங்களில் கவனமாக இருக்க வேண்டும். உங்களினுடைய அலுவலகம் சம்பந்தப்பட்ட தனிப்பட்ட சில ரகசியங்களை மற்றவர்களிடத்தில் பேசாமல் இருப்பது நல்லது. விருச்சிக ராசி நேயர்கள் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த கிரக மாற்றத்தில் பெரிதும் ஒரு மன திருப்தி என்ன அப்படின்னு பார்த்தா குரு பகவான் பாக்கியத்திற்கு வருகிறார். ஒன்பதாம் இடத்திற்கு வரக்கூடிய குரு பகவான் உங்களுடைய பூர்வ புண்ணிய காரகனான குரு பாக்கியத்திற்கு வரக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் கொடுக்கும். இதுவரையில் குடும்ப காரகன் வாக்கு காரகன் குரு எட்டாம் இடத்தில் இருக்க குடும்பத்தில் சில தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் வந்திருக்கலாம். உடன் பிறந்தவர்கள் மற்றும் நண்பர்களிடத்தில் கொடுத்து வைத்த பண பாக்கிகள் மற்றும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் தீரும். இந்த மாதம் இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு ஆகிய தேதிகள் சாதகமானவை. அக்டோபர் மாதம் முதல் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் சற்று மனக்குழப்பங்கள் இருக்கும். இந்த கிரக மாற்றங்கள் அனைத்தும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு சில சூரியன் பனிரெண்டாம் இடத்திற்கு வருவதனால் சற்று தூக்கமின்மையும் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன குறைபாடுகளும் வரலாம். உங்களினுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் சில மனக்குழப்பங்கள் ஏற்படும். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில மனக்குழப்பங்கள் வந்து போகும். இந்த மாதத்தில் விருச்சிக ராசி நேயர்கள் சற்று ஆன்மீகத்தில் அதிகமான ஆர்வங்களை காண்பிக்கலாம். குழந்தைகள் விஷயத்திலேயும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இந்த மாதம் விருச்சிக ராசி அன்பர்கள் நவக்கிரக வழிபாடுகளும் கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய நவக்கிரக ஸ்தலங்களும் சென்று வர குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் பல வகையான தொழில் முன்னேற்றங்கள் காத்திருக்கிறது. புதிய தொழில் தொடக்கங்கள், புதிய தொழிலுக்கான சில அஸ்திவாரங்களையும் இந்த மாதத்தில் நீங்கள் பார்க்கலாம். குரு பகவான் எட்டாம் இடத்திற்கு வந்தாலும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் லாபத்தில் வருவது ஒரு மிகப்பெரிய மாற்றமாக இருக்கும். அதே போல சுக்கிர பகவான் பத்தாம் இடத்தில் நீச்சமாக இருந்தாலும் நீச்சபங்க ராஜயோகத்தை அவர்களுக்கு கொடுக்க போகிறார். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் இந்த கிரக அமைப்பில் ஒரு சிலருக்கு திருமண யோகங்களும் ஐப்பசி மாதத்தில் காத்திருக்கிறது. வீடு வாங்குவது, விற்பது மற்றும் இதுநாள் வரையில் இருந்து வந்த வழக்கு விசாரணைகளில் இவர்களுக்கு சில இழுபறி நிலைமைகள் இந்த குரு பகவானால் இடம்பெறலாம். அது தற்காலிகமானதாகத்தான் இருக்கும். புதிய தொழில் தொடக்கங்களுக்கு இவர்கள் புதிய மனிதர்களை சந்திப்பது மற்றும் பல வகையான பல நாடுகளுக்கு பிரயாணங்கள் செய்வதும் இந்த மாதத்தில் உங்களுக்கு குறிப்பாக அமைய போகிறது. தனுசு ராசி நேயர்களுக்கு சற்று இவர்களினுடைய பிள்ளைகளால் சில மனக்கவலைகள் வரலாம். இந்த செவ்வாய் பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது பிள்ளைகளுக்காக சில விரய செலவுகள் காத்திருக்கிறது. மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த ராகு பகவான், நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான், இவர்களினுடைய சஞ்சாரம் இந்த ராசிக்காரர்களுக்கு சற்று தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்கலாம். இந்த தனுசு ராசி நேயர்களுக்கே ஒரு சிலருக்கு பூராடம் உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் பல் காது இது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்கலாம். பொருளாதார ரீதியாக கொடுக்கல் வாங்கலில் இவர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதி இருக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு நல்லபடியாகவே நிறைவேறும். எந்த விதமான மனக்குறைகள் இல்லாத ஒரு மாதமாகத்தான் இருக்கும் தனுசு ராசி நேயர்களுக்கு. இருந்த போதிலும் இவர்கள் இவர்களினுடைய உடல் ஆரோக்கியம் மற்றும் இவர்கள் பெற்றோர்களினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கலாம். அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி மற்றும் இருபத்தி ஒன்னு இருபத்தி இரண்டு இவர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. இந்த கந்த சஷ்டி காலத்தில் முருகனுக்கு இவர்கள் பிரார்த்தனை செய்து விரதம் இருப்பது மிகவும் சிறப்பு. முடிந்தால் அறுபடை முருகனையும் இந்த அக்டோபர் மாதத்தில் இவர்கள் சென்று தரிசனம் செய்து வர எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். மகர ராசி நேயர்கள் மகர ராசி நேயர்களுக்கு சூரியன், சுக்கிரன், செவ்வாய் இவர்களினுடைய மாற்றம் மிகப்பெரிய ஒரு நன்மையை தரப்போகிறது. ஏழாம் இடத்திற்கு வரக்கூடிய குரு பகவான் உச்சபலம் பெற்று ராசியை பார்ப்பது குரு சந்திர யோகத்தோடு இந்த மாதம் இவர்களுக்கு இருக்கும். இதுவரையில் கடன் பிரச்சனைகள் இருந்தவர்கள், பொருளாதாரத்தில் சில குழப்பங்கள் இருந்தவர்களுக்கு அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்கு மேல் இந்த குழப்பங்கள் மாறும். இந்த குரு பகவானின் மாற்றம் உச்சபலம் பெற்ற குரு மகர ராசியை பார்ப்பதனால் இது நாள் வரையில் இவர்களுக்கு தடங்கலாக இருந்து வந்த வேலைகள் அனைத்தும் நல்லபடியாக இவர்களுக்கு மாறப்போகிறது. சூரிய பகவான் இவர்களுக்கு துலாம் ராசியில் வருவது வேலை விஷயத்தில் இவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு மற்றும் இடமாற்றத்தை காணும்.
புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை யோகமாக இருப்பதனால் மகர ராசி அன்பர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் புதன் பத்தாம் இடத்தில் இருப்பதனால் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஏற்றத்தை இவர்களுக்கு காணப்போகிறார்கள். குலதெய்வ அனுகிரகம் பரிபூரணமாக உண்டு இவர்களுக்கு. ஆகையினால் இந்த மகர ராசி நேயர்கள் புரட்டாசி மாதம் பதினேழாம் தேதி அக்டோபர் மாதம் முடிவடைவதற்குள் ஏழுமலையானை சென்று தரிசனம் செய்வதோ அல்லது இவர்களினுடைய ஆஹ் இவர்கள் இல்லங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஏழுமலையானை சென்று வணங்குவதோ நல்லது. மேலும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இவர்கள் பிள்ளைகளினால் பெருமையும் நல்ல ஒரு மனநிலையும் சந்தோஷமும் வரப்போகிறது. இவர்களுக்கு கணவன் மனைவி உறவு திருப்திகரமாக இருக்கும். மகர ராசியில் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் நிச்சயிக்கக்கூடிய சம்பவங்கள், குடும்பத்தில் சுபங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் உண்டு. தீபாவளி மற்றும் தீபாவளியை சார்ந்த நாட்கள் இவர்களுக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கும். பல காலமாக இருந்து வந்த ஒரு மன கஷ்டம் மகர ராசி நேயர்களுக்கு தீரப்போகிறது. கும்பராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் சூரியனினுடைய மாற்றம் மற்றும் எட்டாம் இடத்தில் வரக்கூடிய இந்த சூரிய சுக்கிர பகவான் இவர்களினுடைய இந்த சஞ்சாரம் பல வகையான முன்னேற்றங்களை தரக்கூடியதாகவே அமைகிறது. ஆறாம் இடத்திற்கு வரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு சில சத்ருக்களை கொண்டு வரலாம். குரு பகவானின் இந்த மாற்றமானது மறைமுக எதிரிகள் உங்கள் கண்ணுக்கு முன் தெரிந்து சத்ருவை நீக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்கும். குடும்பத்தை குடும்பத்தில் இருந்து வந்த சொத்து விவகாரங்கள் மற்றும் நீங்கள் பொது வாழ்க்கையில் பொது சேவையில் இருப்பவர்களுக்கும் வழக்கு விசாரணைகளில் வெற்றியை பார்க்கலாம். இதுவரையில் உங்களுக்கு மன சஞ்சலங்கள் இருந்து பல நாட்களாக சில குழப்பங்கள் இருந்திருக்கலாம். இந்த குழப்பங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல விடிவை தரக்கூடிய காலமாக இருக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய மன வருத்தங்களும் தீரும். திருமணம் மற்றும் குழந்தை பாக்கியம் இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு முன்னேற்றங்கள் உண்டு. இந்த கும்பராசியில் பல நாட்களாக ராகு பகவானின் சஞ்சாரத்தால் குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே குழப்பம் இருந்தவர்களுக்கும் சுக்கிரனின் மாற்றமானது இந்த குழப்பத்திற்கு நல்ல விடுதலையை காண்பிக்கும். கூட்டு தொழில், வியாபாரம், தனியார் பணி சிறக்கும். கடன் பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் அக்டோபர் மாதத்தில் பதினைந்து, பதினாறு, பதினேழு மற்றும் அக்டோபர் மாதமான இறுதியில் இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது. இந்த மாதம் கும்பராசி அன்பர்கள் நவகிரக வழிபாடுகள் மற்றும் நவகிரக ஸ்தலங்களை வணங்கலாம். குறிப்பாக இவர்கள் சில அம்மன் ஆலய வழிபாடுகளை செய்யலாம். மீனராசி அன்பர்கள் மீனராசி அன்பர்களுக்கு பல வகையான முன்னேற்றங்கள் காத்திருக்கிறது. குரு பகவானின் மாற்றமானது இந்த அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு மேல் இவர்களுக்கு நல்ல ஒரு உயர்வை தரும். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையலாம். பிள்ளைகளால் இருந்து வந்த மனக்குறைகள் தீரும். இதுவரையில் ஆறாம் இடத்திலிருந்த சுக்கிரன் கேதுவுடன் இருந்தது இப்பொழுது ஏழாம் இடத்திற்கு வருகை தருவதனால் இவர்களுக்கு சில மாற்றங்கள் காத்திருக்கிறது.
மீனராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மற்றும் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் இவர்களுக்கு ஒரு சில கணவன் மனைவியிடையே மன சஞ்சலங்களோ அல்லது உடல் ஆரோக்கிய குறைபாடுகளோ வந்து போகலாம். மீனராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் குரு பகவானின் சஞ்சாரம் பெருமாளின் ஆசீர்வாதமும் குலதெய்வ ஆசீர்வாதத்தையும் கொடுக்கும். மீனராசிக்காரர்கள் இந்த மாதத்தில் ஏழுமலையானை சென்று வழிபாடு செய்வதோ அல்லது பெருமாள் ஆலய வழிபாடை சனிக்கிழமையில் சென்று செய்வதோ கிரக தோஷங்களை நீக்கும். மேலும் புதிய வியாபார முயற்சிகளுக்கும் வெற்றிகள் உண்டு. இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றியடைய கந்தசஷ்டி கவசம் படித்து சஷ்டி விரதமும் இருக்கலாம். கணவன் மனைவி ஒற்றுமை மற்றும் பிள்ளைகளால் இருக்கக்கூடிய அந்த பெருமைகளும் உங்களுக்கு வந்து சேரும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.